நாளை இந்த வேளை பார்த்து ஓடி வா நிலா. இன்று எந்தன் தலைவன் இல்லை, சென்று வா நிலா. தென்றலே என் தனிமை கண்டு நின்று போய்விடு. ஓ தென்றலே என் தனிமை கண்டு நின்று போய்விடு.
Thavaseeli, first of all, I think you should be very proud of yourself. இதை நீங்க பஸர் வாங்கலன்றதை பார்க்காதீங்க. A very challenging song for anybody. Sushila அம்மாவோட வாய்ஸ் குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் அவங்க ஃபீல் பண்ற மாதிரி இருக்கும், ஆனா அந்த டோன் வந்து அப்படியே கண்டினியூ ஆயிட்டே இருக்கும். இப்போ ஈவன் பால் போலவே பால் போலவே அது அந்த ஓப்பன்னஸ் இல்ல அப்படியே இருந்துகிட்டே இருக்கும் ஃபுல்லா. அதுதான் அந்த ப்ரொஜெக்ஷனுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது. சர்டன் திங்ஸ் are difficult, நம்ம ஓவர் நைட் மாற்ற முடியாதுல்ல. நமக்குன்னு ஒரு பாடுற ஸ்டைல் இருக்கு. உங்களுக்கு ஜானகி அம்மா பாட்டு எதை கொடுத்தாலும் நீங்க அப்படி அப்படி பின்னி பெடல் எடுத்துருவீங்க அந்த பாட்டை. பட் ஒரு வாய்ஸ் டொனாலிட்டி நம்ம பழகிருச்சா, நீங்க அதை கொஞ்சம் மாத்தி ஏதானு பாடினா கூட நமக்கு அது வந்து கன்வின்சிங்கா இருக்காது சம்டைம்ஸ். ஏன்னா கேட்ட பழக்கம் தான். காலத்தால் அழியாத பாடல்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்டேட்டஸ், அதை நம்ம கொஞ்சம் அதே மாதிரி கேட்கலன்னா நமக்கு அது இம்பாக்ட் அதே மாதிரி ஆக மாட்டேங்குது. பட் எனக்கு ரெண்டாவது சரணம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப அழகா பாடினீங்க.
Thank you.